Hi guys, இந்த ஹோட்டலில் தான் நம்ம இப்போது இன்னும் ரெண்டு நாள் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அது ஒரு மெயின் ரோடுக்கு போகிற ரோடு அது. ஸோ அங்கேருந்து அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே இந்த ஹோட்டல் இருக்குது, லா அபானா ரெசிடென்சின்னு சொல்லிட்டு. huahin அப்படின்றது வந்து அந்த சிட்டியோட பேர். இந்த சைடு இருக்குல்ல, இது எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாக பீச்சு கனெக்ட் ஆகிற ரோட்ஸ். ஸோ நமக்கு ஆப்போசிட்டில், இந்த ஹோட்டலோட ஆப்போசிட்டில் பீச் இருக்குது, அந்த சைடு இந்த பில்டிங் பின்னாடி.
ஸோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் அந்த ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், பேலஸ் மாதிரி இருக்குது பாருங்கள் ரூமை. கைஸ், இதான் ரிசப்ஷன். ரிசப்ஷன் ஏரியா இது. ஆக்சுவலாக இந்த சைடு இருக்குது ரிசப்ஷன். ஸோ நம்ம இப்படியே வந்தோம்னா, நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இங்கே தான் இருக்குது ரிசப்ஷன்.
கைஸ், இன்டீரியர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குல்ல, ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருந்தது. இங்கே பார்த்தீங்களா, அந்த அயன் பில்லர் வந்து இந்த இன்டீரியருக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் இதையும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே வசந்த் வந்து செக்இன் ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அது வரைக்கும் சும்மா இல்லாமல் கொஞ்சம் இதை கவர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கவர் பண்ணியிருந்தேன். இந்த ஹோட்டலோட ஒன் டே ரெண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். அந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். ஏன்னா அந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு equal to five star hotel கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வந்து இந்த ப்ரைஸுக்கு ரூம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து இம்பாசிபிள். அந்த மாதிரி தான் இருந்தது ப்ரைஸை கேட்கும்போது. அந்த ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத அந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். வசந்த் ஆல்மோஸ்ட்டு ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சிட்டாரு. அடுத்து நம்ம ரூம் போக வேண்டியதான். ஆல்மோஸ்ட் நம்ம ரூமுக்கிட்ட வந்துட்டோங்க. எனக்கு லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது வந்து லிஃப்ட்டு, மேலே இருக்கிற ஃப்ளோர் போகிறதுக்காக. ரைட் சைடில் நம்மளோட ரூமு. இதுதாங்க அந்த ரூம். எப்படி இருக்குது? என்ட்ரான உடனே சின்னதாக கிச்சன் இருக்குது, மைக்ரோவேவோடு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பெட்ரூம், இங்கே வந்து பாத்ரூம். பாத்ரூம் வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்தது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஷவர், அதில் வித் ஹாட் வாட்டரோட வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா ஒரு கிங் சைஸ் பெட் இருக்குது. ரொம்ப சுத்தமாக நல்லா இருந்தது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சின்னதாக ஒரு லிவிங் ரூம் மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே வெளியில் இந்த வியூ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்விம்மிங் பூல்.
ட்ராவல் பண்ணி வந்தது கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஒரு குட்டி ரெஸ்ட்டை போட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம், சரிங்களா?
ஃபன் பண்ணுறோம்.
இந்த ஹோட்டலில் என்னோடய ஃபேவரட் பிளேஸுங்க இது. அழகாக ஈவினிங்கில் அப்படியே உட்காந்துட்டு காஃபி சாப்பிட்டுட்டு ஒரு புக்ஸ் படிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த இடம்.
கைஸ், நம்ம தங்கியிருக்கிற அந்த ஹோட்டல் ரூமோட அவுட் சைடு இது.
அப்படியே இந்த ஹோட்டலை கொஞ்சம் சுற்றி பார்த்துருவோமா? ஸோ நம்ம ரூம்லேருந்து வெளியில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு வராண்டா இருக்குது. ஸோ ரைட் சைடில் நம்ம போனோம்னா ரிசப்ஷன் போயிட்டு அப்படியே வெளியில் போயிடலாம் ஹோட்டல் வெளியில். ஸோ லெஃப்ட் சைடில் இங்கே ஸ்விம்மிங் பூல். இது எப்படின்னா இந்த ஸ்விம்மிங் பூலை சுற்றி ரூம்ஸ் கட்டியிருக்காங்க. நடுவில் இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. அவ்வளோ அழகு, பெரிய ப்ராப்பர்ட்டிங்க. ரூம்ஸ் வந்து எக்கச்சக்கமான ரூம்ஸு, பெரிய ப்ராப்பர்ட்டி.
ஸோ இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல். ரிசப்ஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா நேராக ஸ்விம்மிங் பூல்.
ஸோ இது உள்ளே போகலான்னு நினச்சேன். அங்கே நிறைய பேர் குளிச்சுட்ருக்காங்க. அவங்க ப்ரைவேசி பாதிக்குமேன்னு சொல்லிட்டு நான் அந்த சைடு போகல. நான் மறுபடியும் ஈவினிங் வந்துட்டு உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் கிட்ட போயிட்டு நான் காமிக்கிறேன். இப்போவே மணி வந்து மூணு மணி ஆகிடுச்சு.
அவன் வந்து அகோடால வந்து மெசேஜ் அனுப்பிச்சா அவன் பாட்டு self check in self check in message போட்டு விட்டுறான்.
டக்குன்னு நம்ம வெளியில் போயிட்டு ஒரு இடத்த கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
ம்
கரெக்டாக ஆன் டைம் தான் பண்ண முடியும்.
ம் கைஸ், இப்போ நாம் வந்து ஹோட்டலிருந்து நியர்பை அட்ராக்ஷன் பிளேஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஹோப்ஃபுல்லி ஏதாவது ஒரு நல்ல அட்ராக்ஷன் பிளேஸில் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
வெளியில் இருந்து மொதல் வேலையை நாங்கள் பண்ணது பைக் ரெண்ட் எடுத்தது. இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் தாய் பட்டுங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வரும். இது வந்து வேரி ஆகுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பேசி வாங்கணும்.
Yeah, yeah. So today is uh, Wednesday, right?
Thirty Friday Friday night Friday afternoon.
Wednesday. So Thursday, Friday night we leave, but Friday afternoon we uh, leave the bike.
Yeah.
Okay.
What, what? Yeah.
The change?
Oh.
No, I don't. We don't have a change. We have only hundreds, like uh, two hundred. We have two hundred and forty. Is that okay?
Uh, you on Friday at noon.
Hmm
How much of fuel you got?
No, huh? Yes, have.
have.
No, <laughs> gasoline nearly full. You see?
Yeah. Okay.
Uh, no problem.
All right. No worries. This is enough for that place?
Oh, everywhere now.
Yamaha one twenty five C C ஸ்கூட்டருங்க, ரொம்ப நல்லா இருந்தது வண்டி ஓட்டுறதுக்கு. அந்த தாய் தாய்லாந்து வரும்போது இது ஒரு வசதிங்க நமக்கு. இந்த மாதிரி பைக் ரெண்ட் எடுத்துகிட்டு நம்ம மாட்டை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். காசு வந்து நீங்கள் உங்களால் சேவ் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் டேக்ஸி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இங்கேருந்து அப்படியே எடுத்து ஓட்டிகிட்டு நாங்கள் இந்த நியர்பை ஒரு பீச் இருந்து அதை பார்க்கலான்னு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப தூரம்லாம் இல்லை, நீங்கள் இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ரைவ் பண்ண போகிறோம். நான் சொன்ன பீச் இதாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கிட்ட போய் பார்த்துருவோம்.
ஹெல்மெட் எடுத்து போயிடலாமா?
ம்
ஹெல்மெட் ஏன் வச்சுக்கலாம்?
மாட்டி விட்டுருலாம்.
ஹிடன் பீச் மாதிரி இருக்குல்ல, ரொம்ப காமாக ஃப்ரீயாக இருக்குது. இந்த பிளேஸ் தேடி வந்தது ஒர்த்து தான். இவங்களாம் லோக்கல்ஸ் நினைக்கிறேன். ஃபாரினர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. கிட்ட போய் பார்த்துருவோம்.
ஹாய் காய்ஸ், இந்த பீச் வந்து நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ரைவில் இருக்குது. அபவுட் திங்க் தேர்ட்டீன் கிலோமீட்டர். நல்லா இருக்குங்க இந்த பீச். குவைட்டாக காமாக இருக்குது. டூரிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. கொஞ்சம் இந்த ஸ்பாட் வந்து நான் ரிலாக்ஸ் பண்ணணும்னு வரவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இங்கே எனக்கு ஆப்போசிட் வந்து இந்த சைடும் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலை இருக்குது. இந்த ரெண்டு மலை மேலேயும் வந்து புத்தா டெம்பிள் இருக்குது. அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரோன் வந்து ஃப்ளை பண்ணுறேன். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்து கம்மியாக இருக்குது அந்த ட்ரோனை வந்து ஹேண்டில் பண்ணுறது. ஏன்னா நான் வந்து ரொம்ப லாங் இதெல்லாம் பண்ணுறது, ஸோ ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸில் தான் நான் இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் ரொம்ப ஹைட் போகல, ஸோ மீடியம் ஹைட்டே போயிட்டு நான் ட்ரோனை வந்துட்டு லேண்ட் பண்ணிட்டேன். பட் இனிமேல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கு. இந்த சைட்லேயும் ஒரு மலை இருக்குன்னு சொன்னேன்ல, அங்கேயும் பார்த்தீங்கன்னா அது அதுக்கு மேலே வந்து புத்தா டெம்பிள் ஒன்று வச்சுருக்காங்க.
பாருங்களேன், இந்த பீச் பாருங்களேன், ரெண்டு சைட்லேயும் வந்து மலை, இந்த எண்ட்லேயும் அந்த எண்ட்லேயும் வந்து மலை. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபாரினர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அந்த லோக்கல் தான் வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க ஃபேமிலியோட. மற்றபடி ஃபாரினர்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஆஃப் சீசன்னால வந்து எல்லாமே ரொம்ப எம்டியாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப க்ரௌடடாக இல்லாமல் நம்ம வந்தோமா நம்ம கொஞ்சம் நமக்கு ப்ரைவேசி நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஏ அந்த மாதிரி லைக் பண்ணுறவங்க இங்கே வரலாம். ஆனால் இது ஒரு டைம் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல இதுவும் ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இதோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து இந்த மெயின் அந்த ஹோட்டல் நீங்கள் சிட்டியில் அங்கே தங்குனீங்கன்னா huahin அப்படின்ற ஒரு இடத்துல, ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்து மோட்டர் பைக் எடுத்து வந்துடலாம். அது வந்து ரொம்ப சீப்புங்க. ஒரு நாளைக்கு வந்து மோட்டர் பைக் ரெண்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் பாட்லேருந்து டூ ஃபிஃப்டி பாட் சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து டூ டேஸ் எடுத்தேன், ஃபைவ் ஹண்ட்ரட் பாட் கொடுத்தேன். ஸோ நீங்கள் அதை எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப கன்வீனியன்ட்டாக. இங்கே இங்கே இன்னும் நியர்பை வந்து நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அந்த இடம்லாம் வந்து நீங்கள் போகிறதுக்கு வந்து பைக் ரெண்ட் எடுத்துட்டிங்கன்னா சீப்பு, நீங்கள் வந்து மணி வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அதான் நாங்கள் ரெண்ட் எடுத்திருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து ரெண்டு மூணு இடம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு கேவ் டெம்பிள் ஒன்று இருக்குது, அந்த டெம்பிள் போக வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நியர்பை வந்து இன்னொரு ஒரு ஒயின் யார்டு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது. அது எல்லாமே பார்க்கலாம்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி சொல்லிட்டு நாளைக்கு. பாருங்கள், லோக்கல் பையன் வந்து எவ்வளோ அழகாக குளிச்சு விளையாடிட்டு இருக்கு. ஸோ இங்கே இங்கே வந்தோம்னா வீடெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ இங்கே வந்து நியர்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் அந்த ஹோட்டல்லாம் இருக்குது. அதான் இருக்குல்ல, அதுதான் வந்து நம்ம மெயினாக வந்து என்ட்ரு ஆகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து கார் பார்க்கிங்க்கும் பைக்கும் அந்த இடம் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பைக்கை நிறுத்திட்டு ஸோ அங்கேருந்து அப்படியே வாக் பண்ணி வந்துடலாம். Very close. இவங்கெல்லாம் லோக்கல் பீப்புள் தான். ஸோ ஈவினிங் அப்படியே வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஒரு ஃபேமிலி. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹோட்டலு தான். ஸோ இங்கே ஃபுட்லாம் நிறைய சேல் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இந்த கார் பார்க். நாங்கள் ரெண்டு கொண்டு வந்த பைக் வந்து இங்கே விட்டுருக்கோம்.
காய்ஸ், இங்கே நிறைய கேவ்ஸ் இருக்குது. இங்கே ஒரு சின்ன குட்டி கேவ் இருந்தது. நம்ம அந்த பெரிய கேவ் பார்த்தோம்ல, அது பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் ஒன் கிலோமீட்டர்லேயே ஒரு இன்னொரு கேவ் இருந்தது. அதை பார்க்கலான்னு வந்தோம். நாங்கள் வந்தால் என்ட்ரி ஃபீ வந்து அகைன் டூ ஹண்ட்ரட் பாட் போட்டுருந்தாங்க. பிக்சர்ஸ்லாம் வெளியே இருந்தது. அதை பார்த்தா ஆல்மோஸ்ட் சிமிலர். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன கேவ் தான். ஸோ ரெண்டு பேருக்கு ஃபோர் ஹண்ட்ரட் பாட். நாங்கள் அவ்வளோ ஒர்த்தாக ஃபீல் பண்ணல, ஸோ ஸ்கிப் பண்ணிட்டோம். ஆனால் இது வர வழியில் இந்த பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அதான் சார் அப்படியே நிறுத்திட்டு கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இறால் பண்ணைங்களாம் நிறைய இருக்குது. இதை சுற்றி ரெண்டு சைட்லேயும் தண்ணிங்களை வந்து பிரித்து இறால் பண்ணைங்களை விட்டு அதுலேருந்து ஓவர் ஃப்ளோ ஆகிறது மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு அனுப்பி அது மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து அது தேங்கி இருக்கிற வாட்டர்லேயே இங்கே வளர்க்குறாங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரிவர் ப்ரான் இருக்குல்ல, அது வந்து வளர்க்குறாங்க. அது வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ரிவர் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. யாராவது ஃபார்மில் ஆள் இருந்தாங்கன்னா போய் எடுக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் முடியல, ஆள் இங்கே யாருமே இல்லை. ஹே காய்ஸ், ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது இந்த ரூட்டில், அது பார்க்கலான்னு தான் போயிட்டுருக்கோம். சரி அப்படியே வர வழியில் வந்து ஒரு சின்னதாக ரெஸ்டாரண்ட் இருந்தது. சரி சாப்பிட்டா இங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம். பாருங்க, இந்த ரெஸ்டாரண்ட் முன்னாடி இல்லை, அந்த ரெஸ்டாரண்ட் வந்து கொஞ்சம் கண்ட்ரி சைடு இருக்குது. கொஞ்சம் வெரைட்டிலாம் எதிர்பார்க்க முடியாது, பட் it's okay. நான் time already two o'clock ஆகிடுச்சு. நாங்கள் எதுவுமே சாப்பிடல காலைலேருந்து. ஸோ சாப்பிட்டு அப்படியே அந்த டெம்பிள் போகலாம். ஸோ இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்க, அதான் நிறுத்தி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்கு. ஓகே, சாப்பிட்லாங்களா? வாங்க. சின்னதாக ஹட்டை போட்டு அது மேலே சூப்பராக வச்சுருக்காங்க.
ย่างก้าวกูต้องทำงานด้วยเงิน จานเนี่ยเพิ่งตั้งก็เปิดร้านจะ มั่วไอ้มั่ว มาวันนี้มา
இதை நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்டு.
கைஸ், இங்கே வழியில் ஒரு புத்தா டெம்பிள் ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த டெம்பிள் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி அப்படியே அதை பார்த்துருவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதை பார்க்காம போனால் நல்லா இருக்காது. இதை பார்த்துருவோம். பார்த்துட்டு நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஆல்மோஸ்ட் கிட்டே வந்துட்டோம். இதுதான் அந்த கோவில் நினைக்கிறேன். பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்.
தாய் லாங்குவேஜில் ஏதோ மந்திரம் சொல்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதாங்க அந்த கோவில். புத்தா ஸ்டாச்சு வந்து பின்னாடி இருக்குன்னு சொன்னாங்க, அதை அப்படியே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற கோவிலில் உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாச்சுஸ்லாம் இதெல்லாம். கைஸ் எல்லாமே தாயில் இருக்குது, என்ன பேர்லாம் தெரியல. பட் இது வந்து தாய் ட்ரெடிஷ்னல் கோவில் அது மட்டும் தெரியுது. அது பார்த்தீங்கன்னா அந்த கோவில் திறந்துருக்கா மூடியிருக்கா? ஆ, இதுதான் நம்ம பார்த்ததுல வாட் who டா கோத் சம்ரோயோ. இதாங்க இந்த கோவில் போகிற வழி. இதுதான் உங்கள் தாய்லாண்டோட இந்த ட்ரெடிஷ்னல் கோவில். இது நீங்கள் வந்து பாலியில் பார்த்துருக்கலாம், அவங்களோட ட்ரெடிஷ்னல் கோவில் அவங்க வீட்டை விட்டு வச்சுருப்பாங்கள்ல. ஸோ அதே சிமிலர் அதே போல் தான் இருக்குது.
பார்த்தீங்களா?
சாரிங்க, எல்லாமே தாய் லாங்குவேஜில் இருக்குது. ஸோ என்னென்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் வேறு என்ன வேறு எந்த இன்ஃபர்மேஷனும் இங்கே இல்லை. இங்கே யாரும் இல்லை. வேறு ஈவினிங் வருவாங்களோ என்னன்னு தெரியல. ஷூ கட்டி போட்டு வந்துட்டாங்க. செம்ம சூடு கால். சிட்டியில் நிறைய கோவில் இருக்குது ஆக்சுவலாக. அந்த தாய் டெம்பிள். ஓ, உள்ளே பில்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, அந்த பெயிண்டிங் ஒர்க் போகுது போல் இருக்கு. உள்ளே நிறைய பெயிண்டிங்லாம் பண்ணுறாங்க. இந்த ஒர்க் போயிட்டுருக்கு போல். உள்ளே போக முடியுதான்னு பார்ப்போம்.
இல்லைங்க, க்ளோஸில் தாங்க இருக்குது. சாரிங்க, அப்படியே உள்ளே போய் பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் கோவில் பூட்டி பார்க்க முடியல. பின்னாடி ஃபுல்லாக மலைங்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. மலையடி வாரத்தில் ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா?
இதுதாங்க அந்த புத்தா டெம்பிள். சுற்றி வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். மலை, அதுக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குது.
எப்படி பாருங்க, சுற்றி மலைங்க.
நல்லா மழை பெய்யும் போல இருக்குங்க. இங்கே தண்ணி எங்கே பார்த்தாலும் சேர்த்து வச்சுருக்காங்க.
ஸோ இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த huahin அப்படின்னு ஒரு சிட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஒன் ஹவர் நம்ம பைக்கில் வந்தோம்னா பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய கோவிலுங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தது. சரி எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணுன்னா நம்ம கேவ் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம போவோம். பட் இருந்தாலும் இது ஒரு கோவில் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஓத்துங்க, ஆனால் ஜஸ்ட் ஆன் the வே தான் இது. ஸோ இதுக்காக வரணும்னு இல்லை, ஆன் the வே தான் இது. இந்த கேவ் பார்த்துட்டு வரும்பொழுது இந்த கவர் பண்ணிட்டு போயிடலாம். நல்லாயிருக்கு.
கைஸ், நம்ம ஹோட்டலுக்கு திரும்பி வந்தாச்சு. நைட் வியூ காமிக்கிறேன்னு சொன்னால இந்த ஸ்விம்மிங் பூல் பாருங்கள், நைட்டில் இப்படி தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த ஹோட்டலோட ஒரு நாள் இந்த ரூம் ரெண்ட் எவ்வளோன்னு நான் சொல்கிறேன் சொல்லியிருந்தேன்ல, கெஸ் பண்ணிங்களா? இந்த ரூம் ரெண்ட் வந்து நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு ரூம் கிடைக்குமா? கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நான் மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.